கிறிஸ்து மட்டுமே ரொம்ப முக்கியம். கிறிஸ்து மட்டுமே. இப்படி சொல்லும்போது ஏன்னா இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச சத்தியம் தானே பிரதர் நினைக்காதீங்க. இதுக்கெல்லாம் சவால் வரப்போகுது. கிறிஸ்து மட்டுமே என்று சொல்லும் பொழுது 7 முக்கியமான குறிப்புகள் உண்டு. ஒன்று, கிறிஸ்து ஒருவரே ரட்சிப்புக்கு வழி. Christ is the only way to salvation. அவர் என்ன சொன்னார்? I am the way, the truth, the life. No man comes to the Father without me. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். நான் ஏன் இதை இவ்வளவு அழுத்தி சொல்கிறேன் தெரியுமா? We are living in a pluralistic society. பன்மைத்துவம் என்கிற பண்பாடும் கலாச்சாரமும் நிறைந்துள்ள சமுதாயத்தில் நாம் வாழுகிறோம். What is pluralism? What is plurality? அது என்ன தெரியுமா? நான் ஒருத்தரை மீட் பண்றேன், ஒரு ஹிந்து அல்லது ஒரு முஸ்லீம் அல்லது ஒரு வேற ஒரு நான் கிறிஸ்டின் மீட் பண்றேன். என்ன சொல்றேன் தெரியுமா? Brother, what I believe is true, what you believe also is true. புரியுதா உங்களுக்கு? இதுக்கு பேர் ரிலீஜியஸ் டாலரன்ஸ். இதுக்கு பேர் மத சகிப்பு. நான் சொல்றதும் சரிதான், நீ சொல்றதும் சரிதான். <laughs> அப்படி இல்லை சார், நான் சொல்றது மட்டும்தான் சரி. ஏன்னா நான் சொல்றது பைபிள் சொல்றது. நானே வழி, நான் பல வழிகளில் ஒன்று அல்ல. நானே சத்தியம், பல சத்திய மார்க்கங்களிலே நான் ஒன்றல்ல. நானே வாழ்வு, நானே ஜீவன், வாழ்வுக்குரிய பல மோட்சத்திற்கு போகிற வழிகளிலே நான் ஒன்றல்ல, நானே. இரண்டாவது, Christ is the only mediator. கிறிஸ்து மட்டுமே ஒரே மத்தியஸ்தர், மரியாள் அல்ல. மரியாள் இயேசுவினிடத்திலே ஒரு முறைதான் ஜெபித்ததாக வேதத்தில் இருக்கிறது, விண்ணப்பித்ததாக வேதத்தில் இருக்கிறது. அது எப்பொழுது தெரியுமா? கானா ஒரு கல்யாண வீட்டிலே அவர்களுக்கு திராட்சை ரசம் குறைவுபட்டு இருக்கிறது. எதையாவது செய்யுன்னு கூட சொல்லல, ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அந்த ஒரே இன்ஃபர்மேஷனுக்கு கூட இயேசு கிறிஸ்து சொன்ன பதில், ஸ்திரீயே மாதுவே, உனக்கும் எனக்கும் என்ன? Christ is the only mediator. நமக்கு வேற மீடியேட்டரே வர முடியாது. புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்களே, நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் ரோமன் கத்தோலிக்கர் மாதிரி தான். எப்படி தெரியுமா? கிறிஸ்துவை உலகிற்கு கொண்டு வந்த மரியாளை அவர்கள் வணங்குகிறார்கள். உங்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வந்த ஊழியரை நீங்கள் வணங்குகிறீர்கள். They worship Mary who brought forth Jesus. You worship preachers who bring you to Jesus. ஒரு மாடிஃபைடு ரோமன் கத்தாலிசிசம். ஒரு நாளும் கதாநாயக வணக்கம் எந்த பிரசங்கியாரையும் செய்யாதிருங்கள். நீங்கள் கதாநாயக வணக்கம் பிரசங்கிமாரை செய்ய ஆரம்பித்தால் அதுதான் அவர்களுடைய அழிவுக்கு ஆரம்பம், ஆயத்தம்.
பிரசங்கியார் மூலமாக எந்த ஜெபமும் தேவனுக்கு சிபாரிசு செய்யப்பட முடியாது. உங்கள் ஜெபத்தை கேட்காமல் இன்னொருவருடைய சிபாரிசை வைத்து ஆண்டவர் ஜெபம் கேட்பாரா? வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. சுகவீனமா, பலவீனமா, தோல்வியா, இழப்பா, முழங்காலிடுங்கள், முறையிடுவானேன், அவனவன் உட்கார்ந்து தன்னுடைய வழிகளை ஆராய்ந்து பார்க்க கடவன். மூன்றாவது, கிறிஸ்து ஒருவரே தேவனுக்கு முன்பாக பிரதான ஆசாரியர். விசுவாசிகள் எல்லாரும் ஆசாரியர்களாய் இருக்கிறோம். மார்க்க பட்டங்கள் பின்னால் அலையாதீர்கள். இன்றைக்கு தமிழகத்திலும் இந்தியாவிலும் ஒரு பெரிய பிரச்சனை. அந்த காலத்துலலாம் பெந்தெகோஸ்தே சபையினர் வந்து இந்த சிஎஸ்ஐ பாஸ்டர்ஸை பார்த்து என்ன சொல்லுவாங்க? ரெவரண்டு, ரைட் ரெவரண்டு, ராங் ரெவரண்டுபாங்க. இன்னைக்கு அந்த பிசாசு இங்கேயும் வந்துருச்சு. இன்னைக்கு பெந்தெகோஸ்தேல தான் பிஷப்ஸ் ஜாஸ்தி. ரோமன் கத்தோலியர்களுக்கு ஒரு போப்பு, நமக்கு ஏகப்பட்ட போப்புகள். நாலாவது, Christ is the foundation for the church. கிறிஸ்துவே திருச்சபையினுடைய அடித்தளமானவர். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமே இல்லாமல் வேறொரு அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. அவரே அஸ்திபாரம். பேதுரு அஸ்திபாரமாக இருக்க முடியாது. அவர் தண்ணீரில் தளம்புகிறவர். அவர் கையில் கிடைத்தது சாவிகள் மட்டும்தான். அவர் கொடுத்த அறிக்கையில் தான் அதை அடித்தளமாக அப்போஸ்தல தீர்க்கதரிசிகளுடைய உபதேசத்தின் அடிப்படை அடித்தளம் என்று இருக்கிறது. ஐந்தாவது, கிறிஸ்துவை யாரோடும் ஒப்பிடக்கூடாது. உமக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம். பேதுரு, திருவாளர் பேதுரு அவர்களே, நீர் எங்கே தங்கியிருப்பீர்? நான் தங்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் கூடாரம் கூடாரம் போய் பார்க்க வருகிறவர்களுக்கு டிக்கெட் விற்று கொண்டிருப்பேன். எனக்கு சுற்று வேலை, நீங்கள் உள்ளே தங்கியிருங்கள். உடனே ஆங்கிலத்தில் இருக்கிறது இம்மீடியட்லி, சடன்லி. பேதுரு இந்த வார்த்தைகளை பேசிக்கொண்டிருக்கும் போதே ஒரு மேகம் நிழலிட்டது. ஏன்னா ஆண்டவரால் அதை டாலரேட் பண்ண முடியாது, கம்பேரே பண்ண முடியாது, கம்பேரே பண்ண முடியாது, பியாண்ட் கம்பேரிசன். உடனே அங்கிருந்து ஒரு சத்தம் வந்துச்சு, அவங்கள தூக்கிட்டாரு. உடனே சத்தம் வந்துச்சு, இவர் என்னுடைய நேசகுமார். இவர், அந்த அழுத்தம் அதில் தான், இவர் என்னுடைய நேசகுமார். அங்கெல்லாம் ஏன் பார்க்குற? நான் அங்கிருந்து ரெண்டு பேரும் அனுப்புனேன், சில முக்கியமான காரியங்களை பேசுறதுக்கு அனுப்புனேன், நீ உடனே அவனை கும்பிட ஆரம்பிச்சிட்டியே. இவர் என்னுடைய நேசகுமார்.
எல்லா ஆசீர்வாதங்களும் கிறிஸ்துவின் மூலமாகவே. இந்தியாவிலே காட்மன் ஜாஸ்தி, தெய்வம் போல் வணங்கப்படும் மனிதர் ஏராளம். அதுவும் இப்பொழுது இருக்கிற அரசாட்சியிலே வர வர நம்முடைய இந்தியாவிலே அதிகமான காட்மன் எழும்புவார்கள். ஜாக்கிரதையாய் நாம் இருக்க வேண்டும். கிறிஸ்து ஒருவரே எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் காரணமானவர். ஏழாவது, கிறிஸ்து ஒருவரே ஆண்டவரானவர், கர்த்தரானவர். ஐந்தாவது காரியம், சோலி டியோ குளோரியா, தேவ மகிமை மட்டுமே. நம்ம எல்லாருடைய முடிவான நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில எதை செய்தாலும், புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும், புசிக்கிறதும் குடிக்கிறதுமே அதுல சேர்க்கப்பட்டதுன்னா அப்ப நம்ம எந்த காரியத்தையும் தேவ மகிமைக்கு வெளியே நாம் செய்யவே முடியாது. எதை செய்தாலும் தேவனுடைய நாம மகிமைக்கென்றே நாம் செய்ய வேண்டும். ஒருபோதும் தேவனுடைய மகிமையை நாம் தொடக்கூடாது. ஏரோது ராஜவஸ்திரம் தரித்தவனாய் அழகான ஒரு பேருரை ஆற்றினான். மக்கள் அதை கேட்டவுடனே இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். மக்கள் மேல் தப்பு இல்லை. ஆனால் ஏரோது என்ன செய்தான்? அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியால் தேவதூதன் அவனை அடித்தார். அவன் புழு புழுத்து செத்தான். அவன் விசுவாசியாயா? அவன் பிரசங்கியாராயா? அவன் ஊழியக்காரனாயா? ஒரு பேகன், ஒரு அஞ்ஞான மார்க்கத்தானையே ஆண்டவர் வந்து தனக்கு மகிமையை கொடுப்பதை நிறுத்தினால் அவர் அப்படி அடிக்கும் பொழுது நம்மேலே அவர் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கிறார் என்று பாருங்கள். எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு, எவ்வளவு செய்திருக்கிற பாரு, எத்தனை புஸ்தகம் எழுதியிருக்கேன் பாரு, எத்தனை சிடி போட்டிருக்கேன் பாரு, எத்தனை சபை நிறுத்தி ஸ்தாபித்திருக்கிறேன் பாரு. இல்லை, நான் அப்பிரயோஜனமான ஊழியக்காரன், செய்ய வேண்டியதை மாத்திரம் செய்தேன். மகிமையாவும் அவருக்கு, மகிமையாவும் அவருக்கு. எனக்கு அந்த மகிமையை நான் தொடவே மாட்டேன். ஒரு நாள் ரியல் மூடி பிரசங்கம் பண்ணி முடித்த உடனே கீழே இறங்குகிறார். ஒருவன் வந்து அவரை கட்டிப்பிடித்துக் கொண்டு, என்ன அருமையான பிரசங்கியார் என்று சொல்லி கைகுலுக்கினார். மூடி வீட்டிற்கு விரைகிறார், அறையை பூட்டுகிறார், முழங்காலிடுகிறார், அழுகிறார், புலம்புகிறார். எங்கே ஆண்டவரே நான் தவறினேன்? தன்னை மறுபடியும் அர்ப்பணிக்கிறார். அடுத்த நாளை பிரசங்கிக்கிறார். பிரசங்கித்து முடிந்தவுடனே அதே நபர் அவரை கட்டிப்பிடித்துக் கொண்டு சொல்லுகிறார், என்னே அருமையான ரட்சகர் என்று சொல்லுகிறார். முதல் நாளிலே what a mighty preacher you are. Next day what a great savior we have. வித்தியாசம் தெரிஞ்சிச்சா? என் பக்கம் உங்களை இழுக்கணும்னா எனக்கு இழுக்க தெரியும். ஸோ அது பிரசங்கியார் கையில் தான் இருக்கு. என்னைக்கு பிரசங்கியார் ஆட்களை தன்னோட ஒட்ட வைக்கிறாரோ அன்றைக்கு அவருக்கு கேடுகாலம் துவங்கி விட்டது.
அது சரியல்ல. அதனால தான் ஃபாதர் பர்க்மன் அழகா பாடினாங்க, மகிமை உமக்கன்றோ. அழகா பாடினாங்க, அருமையான ஒரு பாடல். ஸோ எதை செய்தாலும் நம் தேவநாம மகிமைக்கென்றே நாம் செய்வோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே சில முக்கியமான சத்தியங்கள் உங்களோட கூட நான் பகிர்ந்து கொண்டேன். எல்லாரும் எழுந்து நின்று உங்கள் கரங்களிலே இருக்கிற அந்த ரிபனை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். நாம் எல்லாரும் இந்த நாளிலே இந்த முழக்கத்தை மறுபடியும் நாம் எழுப்புவோம்.